உத்தரகோசமங்கையில் போய் நாற்பத்தெட்டு நாள் சிவபூஜை பண்ணிட்டு வரணும். சிவபூஜை முடிச்சுட்டு பழனிக்கு வந்துட்டோம். அப்புறம் வந்தோடனே ஓஜா போர்டில் உட்காந்து நாங்கள் இது மாதிரி சிவபூஜை முடிச்சுட்டு வந்துட்டோம், இப்போ சொல்லுங்கள், நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டபோது புலிப்பாணி பேசுகிறேன், போகர் வருவார் அப்படின்னு சொல்லி வந்தது. வந்த அடுத்த நிமிஷமே போகர் பேசுகிறேன்னு வந்துருச்சு. வந்தால் எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம். போகர் எப்படி இப்படி வருவார், ஓஜா போர்டு மூலமாக வருவாரா, எதுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எல்லாருக்கும் ஒரு சந்தேகமும் ஒரு பயமும் ஆயிடுச்சு. ஆயிட்டு வேற ஏதாவது ஆவியா இருக்குமோ, அவர் பேரை சொல்லி ஏமாத்துமோ அப்படின்னும் யோசிக்கிறோம். அப்புறம் ஒரு சிலர் சொன்னாங்க, சாதாரண ஆவியெல்லாம் போகர் எவ்வளோ பெரிய சித்தர், அவர் பேரை சொல்லியெல்லாம் ஏமாற்ற முடியாது, அதனால நீங்கள் பயப்பட வேணாம், என்னன்னு பார்க்கலாம், தொடர்ந்து அதில் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அதில் பேசுறதுக்கு. பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் அப்படி இப்படியே வந்து என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கேட்கும்போது முதல்ல போகர்னா அவருக்கு மூலிகையை பற்றி தெரியும், நிறைய விஷயம் தெரியும்ல, அதெல்லாம் கேட்டு அவரான்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கோம். அப்படி பேச ஆரம்பித்தப்போ தான் பேப்பரில் வந்து முருகப்பெருமானோட சிலை வந்து பின்னமாயிருக்குன்னு சொல்லி வருது. உடனே எல்லாருக்கும் அதுக்கும் இதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, அதனால நம்ம தொடர்ந்து பேசலான்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே காலேஜ் விட்டு வந்தோடனே வந்துடுவாங்க. சாயங்காலம் வந்தோடனே உட்காந்து பேச ஆரம்பிப்போம். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சாயங்காலம் வந்து காலிம்பல் அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. அடித்த சத்தம் கேட்டோடனே இந்த ஓஜா போர்டில் வருது, நல்ல தம்பின்னு ஒருத்தன் வந்திருக்கான், போய் பாருங்க அப்படின்னு சொல்லி வருது. வந்தோடனே எல்லாருக்கும் அது உண்மையான்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு ரொம்ப ஆர்வம். ஓடி போய் கதவை திறந்து பார்த்தா நிஜமாவே நல்ல தம்பின்னு அந்த சார் வந்து நிற்கிறாரு. அவர் வந்து ஃபாரஸ்டாக இருந்தார். அந்த தெருவுலேயே அந்த பக்கம் லாஸ்ட்ல குடியிருந்தார். எல்லாரும் என்ன வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாங்க. கேட்டதுக்கு நீங்கள் என்ன என்ன எல்லாரும் இத்தனை பேர் இருக்கீங்க, என்ன நடக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவர் கேட்டார். அப்போ இவங்கெல்லாம் சொன்னாங்க, இது மாதிரி அப்படி பேசிகிட்டு இருக்கோம், அப்படி போகர்னு பேர் சொல்லி வருது, அதான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா, அப்போ நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் முதல்ல வந்து நான் மருந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டார். அன்னைக்கு அவருக்கு ஏதோ வயிற்றுல பிரச்சனை இருந்திருக்கு. அதனால அவர் தான் முதல்ல வந்து இந்த மாதிரி எனக்கு வயிற்றுல வலி இருக்குது, அதுக்கு எனக்கு மூலிகை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். கேட்டோடனே நான் வேகமாக எந்திரிச்சு வெளியில் போய் நிறையா செடிகள் எப்போவுமே இருக்கும், நான் போய் அதில் ஒரு செடியை பறிச்சுட்டு வந்து இந்தாங்க இது பால் முருகி, இதுக்கு பேர், இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். கொடுத்தோடனே அவருக்கு ரொம்ப யோசனை ஆயிருச்சு. அதில் பாலும் வர்றதுனால ஏதாவது விஷச்செடியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. அவங்களுக்கும் யோசனை. அப்போ அவங்கெல்லாம் பக்கத்தில் ஒரு சித்த வைத்தியர் இருந்தார். சரி அவர்கிட்ட போய் கேட்கலாம். கேட்டோடனே அவர் ஆமாம் இது மூலிகை தான், ஆனால் அது பேர் வந்து ராஜபேதி அப்படின்னு அவர் சொன்னார். சொன்னோடனே அவருக்கு நம்பிக்கை வந்துருச்சு. சரி நான் சாப்பிட்றேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் சாப்பிட்றேன்னு சொல்லி அவர் சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு இப்போ நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி நம்ம தொடர்ந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பித்தோம். அப்போ வந்து இங்கே பழனிக்கு சித்தா காலேஜ் வந்துருந்தது அந்த வருஷம்தான். இவங்கெல்லாம் போய் அந்த சித்தா காலேஜ் பிரின்சிபாலையே கூப்பிட்டு வந்துட்டாங்க மூலிகையை பற்றி கேட்கறதுக்கு. அவங்க வந்து மூலிகையை பற்றி கேட்குறாங்க. அவங்க கேட்டபோது அவங்களே ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி விஷயங்கள்லாம் வந்தோடனே அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. வந்துட்டு அவங்க போய் எக்ஸ் மினிஸ்டர் சிதம்பரம் ஐயா அவங்களோட மாமியாராம் சவுந்தரா கைலாசம்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த சித்தா காலேஜ் பிரின்சிபாலும் ரொம்ப பழக்கமாக தெரிஞ்சவங்களாம். அவங்க போய் அவங்கள கூப்பிட்டு வந்துட்டாங்க. சவுந்தரா கைலாசம் அம்மா வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சவங்களாம். அதனால அவங்க வந்து கேட்டால் நம்மளும் நிறையா தெரிஞ்சுக்கலாம் அவர்கிட்டன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. கேட்டபோது அவங்களே ஆச்சரியப்படுற மாதிரி பதில் வந்தோடனே எல்லாருக்கும் ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து பொண்ணு, நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி குழப்பி விட்டுட்டாங்க. அப்போ இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் வேணால் கோடி சுவாமிகள்கிட்ட கூட்டு போங்க, போனால் அவர் பேசுகிறத வச்சே நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம், அவர் வந்து பெரிய மகான், நீங்கள் கூட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க.